கடலூரில் காத்திருக்கும் அதிர்ச்சி, பதவியேற்க தயாரான தங்கர்பச்சான். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. இன்னும் பத்து நாட்கள்ல நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த பலரும் பாராளுமன்றத்துல பதவியேற்கக்கூடிய காட்சிகளுக்கான நானும் உங்களை போல காத்துக்கிட்டு இருக்கிறேன். தேர்தல் முடிந்த பின்பாக பாட்டாளி மக்கள் கட்சி பல தொகுதிகளை வெல்லும் என்கின்ற கணிப்புகளும் ஒரு பக்கம் வெளியாகிட்டு இருக்கு. தருமபுரிக்கு அடுத்தபடியாக ஆரணி, மயிலாடுதுறை, கடலூர் குறிப்பா பலராலும் கவனிக்கப்பட்டுக்கிட்டும் வருது. இந்த சூழ்நிலையில அரசு தரப்பு தகவலுமே கூட கடலூர்ல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் தங்கர்பச்சான் அவர்கள் தான் வெற்றி பெறுவார் என்கின்ற தகவலை சொல்லிக்கிட்டு வராங்க. இதனாலதான் பெரும் அதிர்ச்சியில திமுகவும் அதிமுகவும் உறைஞ்சு போயிருக்கு. காரணம் என்னன்னா, பணத்தை கொட்டி இறைச்சிருக்கிறோமே, ஆனா பணத்தை கொட்டி இறைச்சிருக்கிறோம், தங்கர்பச்சான் முகத்தை தான் காமிச்சாரு, அவர் ஜெயிச்சிருவாருன்னு சொல்றாங்களே என்கின்ற அதிர்ச்சி தான். பணத்தை கொட்டி இறைச்சா போதாது, மக்களுக்காக களத்துல இறங்கணும் என்கின்ற சிந்தனைக்கு இன்னும் திமுகவோ அதிமுகவோ வரல. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில பாமக களம் இறங்குது என்று தெரிந்த உடனே திமுக பயந்துகிட்டு காங்கிரஸ் சீட்டை கொடுத்தாங்க. காங்கிரஸ்லயும் நிற்க ஆள் கிடைக்காம ஒருவரை இறக்குமதி பண்ணி விஷ்ணு பிரசாத்தை இறக்கியிருந்தாங்க. அதிமுகவும் அதே நிலைமைதான். ஏன் ஏன் நம்மளுக்கு ஏன் இது வீண் ஒரு தொகுதியை கொடுக்கணும், முரசுட்ட ஒப்படைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு முரசு பக்கம் தள்ளிவிட்டு இருந்தாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி சுய பலத்தோடு யாருக்கும் அஞ்சாமல் களத்துல Anbumani ramadoss அவருடைய சாதனைகளையும் மருத்துவர் ஐயா அவருடைய சாதனைகளையும் மோடி அவருடைய சாதனைகளையும் சொல்லி பிரச்சாரத்தை முழு தெம்போட மக்களை நம்பி மேற்கொண்டுகிட்டு இருந்தாங்க. கடைசி நிமிடங்கள்லாம் பல தகவல் பரப்பப்பட்டுச்சு. காங்கிரஸ் அவ்வளவு அவங்க அவ்வளவு தராங்க, முரசு இங்க இவ்வளவு தராங்க அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு. குறிப்பா இங்க காங்கிரசுக்கும் முரசுக்கும் அடித்தளம் இருக்கான்னு கேட்டா நிச்சயமா இல்லை. ரெண்டு கட்சிக்கும் தொகுதி முழுக்க இருக்கக்கூடிய பதினைந்து லட்சம் வாக்காளர்கள் ஐயாயிரம் ஓட்டே தராது. காங்கிரசுக்கெல்லாம் ஐயாயிரம் ஓட்டே தராது சுத்தமா, உண்மையிலுமே அதுதான். முரசு சின்னத்திற்கும் அது அதேதான். போன தடவை அவர் எதுக்கு ஏற்கனவே எம்எல்ஏவா இருந்தவர் அதே தொகுதியில சட்டமன்ற தொகுதியில நிக்கிறப்ப வெறும் மூவாயிரம் ஓட்டு தான் வாங்கினாரு, கூட்டணி கட்சியெல்லாம் சேர்த்து. அப்படின்னா பாத்துங்க முரசோட பலம் இங்க என்னவா இருக்குன்ட்டு. அப்புறம் இவங்க எந்த தைரியத்துல நின்னாங்க? காங்கிரஸ் என்ன தைரியத்துல நின்னுச்சு? ஆளுங்கட்சி அதிகாரம் இருக்கு, பணத்தை கொட்டி இறைச்சிடலாம், திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் ஏதாவது நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, விசிகாவுடைய வாக்கு வங்கி நம்மளுக்கு பய பயன்படும், விசிகாவுக்கும் பெரிய கட்டமைப்பு இல்லை அப்படியெல்லாம் நினைச்சுதான் அவர்கள் களத்துல இறங்கினாங்க. இன்னொரு பக்கம் முரசு என்ன பண்ணுச்சு, ஏதோ கொடுக்கறத நம்ம மூணு சீட்டுக்கு ரெண்டு சீட்டு கூட தகுதி இல்லை, அஞ்சு சீட்டா கொடுத்துட்டாங்க, நின்னுதான் ஆகணும் கட்டாயம், அதிமுக காரங்க செலவை பார்த்துப்பாங்க, நம்ம சுத்தி வந்தா போதும், கையெடுத்து கும்பிட்டு சுத்தி வந்தா போதும், வந்தா மழை போனா முடின்னு முரசு ஒரு பக்கம் நின்னுச்சு.
ஆனால் தங்கர்பச்சான் அவர்கள் தெல்ல தெளிவாக நான் எங்கள் மக்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் Anbumani ராமதாஸ் அவர்கள் என்எல்சி போராட்டம் முதல் கடலூர் சிப்காட்டை எதிர்த்து இந்த மக்களின் அத்தியாவசிய தேவைகளை உணர்ந்து பலா முந்திரியினுடைய சாகுபடியை உயர்த்த என எத்தனை முறை, எட்டிற்கும் மேற்பட்ட முறை இந்த மக்களுக்காக கடந்த ஓராண்டுல மட்டும் குரல் கொடுத்திருக்கிறாரு, வந்து வீதியில வந்து போராடி இருக்கிறாரு என்கின்ற முழு தெம்போடு சுய தெம்போடு களத்துல இறங்கினார். ஐயாவின் போராட்ட வரலாறு, அண்ணனின் Anbumani ராமதாஸ் அவர்களின் சாதனை, இதை மட்டுமே அங்க தாரக மந்திரமாக ஒழிக்கப்பட்டுச்சு. அது அத்தனையும் வாக்குகளாக மாறும் என்கின்ற நம்பிக்கையோடு தெல்ல தெளிவாக முழு தைரியத்தோடு தங்கர்பச்சான் அவர்கள் மக்களை சந்திச்சார். ஆனா காங்கிரசும் முரசு சின்னத்துல நின்ற சிவக்கொழுந்து அவர்களும் கடைசியில காசு கொடுத்துருவோம் அப்படி என்கின்ற தைரியத்துல மட்டுமே தான் தேர்தலை சந்திச்சாங்க. கடைசி கட்டத்துல அத்தனையும் பாட்டாளி மக்கள் கட்சி பக்கம் வாக்குகள் மாறுது என்கின்ற தெரிஞ்ச உடனே திமுகவும் அதிமுகவும் கூட்டணி கட்சி நிக்கிற இடத்துல காசு கொடுக்கறது இல்லை என்கின்ற ஒரு நிலைப்பாட்டுல இருந்தவங்க, அதான் இங்க திமுக உதயசூரியன் நிக்கல, இங்க ரெட்டல நிக்கல, கையும் முரசு தான் நிக்குது. ஐயோ தங்கர்பச்சான் ஜெயிச்சிருவாராட்டிற்கு, பாமக பெரியவார இடத்துல ஜெயிச்சிட மாட்டிருக்கு, இந்த சிகரெட் கம்பெனிக்காரனுக்கு, சூதாட்ட கம்பெனிக்காரனுக்கு, இந்த சாராய கம்பெனிக்காரனுக்கு நம்ம என்ன பதில் சொல்றது? ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை இருக்குல்ல. பாமக காரன் ஜெயிச்சிட்டாங்கன்னா பாமகவினர் யாராவது பாராளுமன்றத்துக்கு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் ஆபத்து, அவருடைய கூட்டாளி இவங்களுக்கும் ஆபத்தே என்கின்ற கருத்துல கடைசி கட்டத்துல ஓட்டுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரமும் தள்ளப்பட்டிருக்கு. உண்மையாலுமே தான். நீங்க வேணா நான் கடலூர் நகர பகுதியெல்லாம் கேட்டு பார்த்துக்கங்க, ஓட்டுக்கெல்லாம் எவ்வளவு கொடுத்துச்சிங்க அப்படின்ட்டு. ஓட்டுக்கெல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு கணக்கு வழக்கு இல்லாம தள்ளவும் பட்டிருக்கு. தங்கர்பச்சானுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, நீங்களாம் நல்லா இருந்துருவீங்க, நீங்க எங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டீங்கன்னா நான் போயிட்டு எங்கேயாவது மட்ராஸ்ல உட்காந்துப்பேன், அவர் முரசுக்காரர் எங்க எப்பயாவது எப்படி எப்படி சட்டமன்றத்துல உறுப்பினராக இருந்தப்ப என்ன செஞ்சாரோ அதே மாதிரி செஞ்சுட்டு போயிடுவாரு, அவர் மட்டும் தூங்கிட்டு போயிடுவாரு, நீங்க எப்படியாவது இது பண்ணீங்க அப்படி என்கின்ற மாதிரியே கடைசி கட்டத்துல வேலைகள்லாம் நடந்துச்சு. கடைசி கட்டத்துல அரசு தரப்புல என்ன நடந்துச்சு, மூணு பேரும் இழுபறியாகத்தான் இருக்கும். ஏன்னா முரசு சின்னத்துக்கு அதிமுகவினர் தீவிர தீவிரமாக வன்னியருடைய வாக்குகளை பிரிக்கிறாங்க. அப்பாவி வன்னியர்கள், மருத்துவர் ஐயா அவர்களால் பயன்பெற்ற வன்னியர்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டிற்காக அயராது உழைத்த ஐயாவை மீறி பிற கட்சிக்கு ஓட்டு போட்டுடுவாங்க என்கின்ற எண்ணத்திற்கு என்ன மத்தவங்க நினைக்கிறாங்க இல்லையே, அதுவே எனக்கு மிகப்பெரிய நிழலாக இருந்துச்சு. முரசு அந்த நம்பிக்கையில இருந்துச்சு. காங்கிரஸ் கட்சி இன்னொரு பக்கம் ஆளுங்கட்சி திமுக அந்த நம்பிக்கையில இருந்தாங்க. இப்படியாக கடைசி கட்டத்துல பணம் வேற கொடுக்கப்பட்டுடுச்சு, இழுபறியாக சூழ்நிலை நிலவும் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில மக்கள் தெல்ல தெளிவாக தங்கர்பச்சான் அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்று நம்பப்படக்கூடிய தகவல் வர்ற காரணத்தினால சூழ்நிலை மாங்கனி சின்னத்திற்கு ஆதரவாக வரும் என்று அரசு தரப்பாலையுமே இதற்கு பார்க்கப்படுது. ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வென்றாலும் கடலூர்ல தங்கர்பச்சான் அவர்கள் தான் வென்றாக வேண்டும். ஏன்னா கடலூர், குறிஞ்சப்பாடி, பண்ருட்டி, நெய்வேலி, விருதாச்சலம், திட்டக்குடி என அத்தனை தொகுதிகளும் பாமகவின் போராட்டத்தினால இன்னைக்கு பாதுகாக்கப்பட்ட தொகு தொகுதி. பாமகவுடைய போராட்ட சமூக நீதி போராட்டத்தினால இன்னைக்கு பல்லா பல லட்சம் இளைஞர்கள் இன்னைக்கு இங்க கல்வி பயின்று நல்ல வேலை வாய்ப்புல இருக்கக்கூடிய பகுதிகள். அவர்கள் நன்றி மறக்க மாட்டார்கள் என்று நானும் நம்புறேன்.